அனைவருக்கும் வணக்கம். இது free Vedic astrology Tamil. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பார்ட் 1ல் வந்து நம்ம திரிகோண அதிபதிகள் எப்படி இருக்குது, ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஸோ லக்னம் சுபத்துவமாக இருக்குது, லக்னாதிபதி நல்லா வலுவாக இருக்கார். அஞ்சாம் அதிபதி கேதோடு சேர்ந்துருக்காரு, உச்சம் பெற்ற சந்திரன் கேதோடு சேர்ந்துருக்காரு. ஒன்பதாம் அதிபதி நான் செவ்வாய், ஒன்பதாம் அதிபதினா செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல நல்லா வலுவாக இருக்கார். இந்த லக்னத்துக்கு பாதக அதிபதியான புதன் பகவான் வந்து எட்டாம் இடத்துல மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் வந்து மூணாம் இடத்து அதிபதியான சுக்கிர பகவான் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நல்ல சுபத்துவமாகி நல்லா வலுவாக இருக்கார். சுக்கிரன் வந்து ராகுவோட சேரலை. ஸோ சுக்கிரன் வந்து நல்லா பலமாக இருக்கார். லக்னத்துக்கு எட்டாம் இடம் நல்ல சுபத்துவமாக இருக்குது. ஏன்னா புதன் என்னும் சுபகிரகம் லக்கத்தில் எட்டாம் இடத்துல மறையிறாரு. ஸோ பாதகாதிபதி எட்டில் மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் லக்னத்துக்கு எட்டாம் இடம் நல்லா சுபத்துவமாக இருக்குது. எட்டாம் அதிபதியான சுக்கிரனும் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நல்ல சுபத்துவமாக இருக்குது. எட்டாம் அதிபதியான சுக்கிரனும் நல்ல சுபத்துவமாக இருக்குது. சனி பகவானும் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவானும் நல்ல சுபத்துவமாக இருக்குது. ஆயுள் காரகனான சனி பகவானும் லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் குருவோட அஞ்சாம் பார்வையில் சனி பகவானும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ லக்னமும் சுபத்துவமாக இருக்குது. லக்னாதிபதியும் லக்னத்துக்கு ஏழாம் இடமான களத்திர ஸ்தானத்தில் குரு பகவான் நல்லா சுபத்துவமாகி நல்லா வலுவாக இருக்கார். குரு பகவானும் நல்லா வலுவாக இருக்கார். லக்ன அதிபதியான குரு பகவானும் நல்லா சுபத்துவமாகி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து நல்ல ஆயுளோடு இருப்பீங்க. 80 வயசுக்கு மேலே இருப்பீங்க. நீங்கள் 80 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வந்து 80 வயசு வரையும் நல்லா இருப்பீங்க. நீங்கள் நீண்ட ஆயுளாக நல்லா வாழ்வீங்க. நீங்கள் வந்து நீண்ட ஆயுள் நல்லா வாழ்வீங்க. நீங்கள் 80 வயசு வரையும் நல்லா வாழ்வீங்க. 80 வயசு வரையும் நல்லா வாழ்வீங்க. ஸோ இப்போ வந்து குரு தசை நடக்குது. குரு தசை 2014 ஸ்டார்ட் ஆகுது. 2016லேருந்து 2032 வரையும் இருக்குது. ஸோ குரு தசை உங்களுக்கு லக்ன அதிபதி தசை மற்றும் 10ஆம் அதிபதி தசை, தொழில் ஸ்தானாதிபதி தசை. ஸோ குரு தசை நல்ல யோகமான தசை. குரு தசை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல யோகமாக இருக்கும். குரு தசை 2014 ஸ்டார்ட் ஆகுது, 2032 முடியுது. குரு லக்னாதிபதி மற்றும் தொழில் ஸ்தானாதிபதியான குரு பகவான் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல நல்ல வலுவாக இருக்கார். குரு வந்து அஞ்சாம் பார்வையாக லக்னத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்க்குறாரு. குரு பகவான் ஏழாம் பார்வையாக லக்னத்தை பார்த்து சுபத்தப்படுத்துறாரு. குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக லக்னத்துக்கு மூணாம் இடத்தையும் சுபத்தப்படுத்துறாரு. ஸோ குரு தசை ரொம்ப ரொம்ப நல்ல யோகமான தசை. குரு தசை நல்ல யோகமான தசை.
குரு வாங்கிய சாரம் சூரியன் சாரம். அந்த சூரியன் வந்து 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல உட்காந்துருக்காரு சூரியன். குரு தசை நல்லா தானே இருந்திருக்கணும். உங்கள் குரு தசை நல்லா தானே இருந்திருக்கணும். ஏன்னா அவங்க லக்ன அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி, தொழிற்ஸ்தான அதிபதி. ஸோ குரு தசை குரு வந்து 7ஆம் இடத்துல நல்ல வலுவாக இருக்குது. குரு வந்து 7ஆம் இடத்துல நல்ல வலுவாக உட்காந்துருக்காரு, நல்ல சுபத்துவமாக இருக்குது. ஸோ குரு தசை உங்களுக்கு நல்ல யோகமான தசை. ஏன் நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க? வாழ்க்கை உங்களுக்கு வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு குரு தசை ரொம்ப ரொம்ப யோகமான தசை. நீங்கள் மனசை போட்டு குழப்புறீங்கன்னா உங்களுக்கு வந்து மனக்காரகனான சந்திர பகவான் உச்சமாக இருக்கார். கூடவே கேது இருக்கிறனால, கூடவே கேதோட சேர்ந்துருக்காரு. சந்திரன் கேது கூடவே கேதோட சேர்ந்துருக்கனால நீங்கள் நல்லா இருக்க விஷயத்த நீங்கள் போட்டு போட்டு குழப்பீங்க. நிறைய விஷயத்த போட்டு போட்டு நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிப்பீங்க. ஸோ இல்லைனா உங்கள் வீட்டில் வந்து உங்கள் கணவருக்கோ உங்கள் குழந்தைக்கோ ஏழரை சனி அஷ்டம் சனி நடந்துகிட்ருக்கும். ஸோ அதனால் கூட உங்களுக்கு மன அழுத்தம் வரலாம். உங்கள் வீட்டில் வந்து உங்கள் குழந்தைகளுக்கோ இல்லைன்னா உங்கள் கணவருக்கோ ஏழரை சனி அஷ்டம சனி நடந்தாலும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். இல்லைன்னா உங்கள் சந்திரன் மனக்காரகனான சந்திரன் வந்து கேதோடு சேர்ந்தாலும் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். ஸோ சந்திரன் வந்து கேதோடு சேர்ந்துருக்கனால ஒரு நல்ல விஷயத்தை கூட நீங்கள் குழப்பிப்பீங்க. ஒரு நல்ல விஷயம் நடந்தால் கூட நீங்கள் குழப்பிட்டு இருப்பீங்க. ஸோ சந்திரன் கேது வந்து கன்ஃபியூஷன் பிடிக்கும். சந்திரன் வந்து மனக்காரகன், சந்திரன் வந்து மனக்காரகன். ஸோ அந்த மனக்காரகன் கேதோடு சேரும்போது ஒரு சில கன்ஃபியூஷன்ஸு, ஒரு சில மனக்குழப்பங்கள், ஒரு சில கன்ஃபியூஷன்ஸு, இன்னும் ஒரு சில மனக்குழப்பங்கள்லாம் ஏற்படும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தாண்டி வந்துடுவீங்க. என்ன தான் மனக்குழப்பம் இருந்தாலும் நீங்கள் அதெல்லாம் தாண்டி வந்துடுவீங்க. ஏன்னா லக்னம் சுபத்தமாக இருக்குது, லக்னம் எப்படி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், நல்லா சுபத்தமாக இருக்கார். ஸோ நீங்கள் அதெல்லாம் தாண்டி வந்துடுவீங்க. குரு தசை வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யோகமான தசை. குரு தசை வந்து லக்னம் அதிபதி தசை. குரு வந்து 7ஆம் பார்வை லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ லக்ன அதிபதி தசை, லக்ன அதிபதி தசை நல்லா நல்லா இருக்கும், நல்ல யோகமாக இருக்கும். லக்ன அதிபதி தசை, லக்ன அதிபதி தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க, நீங்கள் நல்லா ஏர்ன் பண்ணுவீங்க, நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. குரு தசை நல்ல யோகமான தசை. குரு தசை நல்ல யோகமான தசை. இப்போ நடக்கிறது குரு தசை கேது புத்தி, குரு தசை கேது புத்தி. இந்த கேது புத்தியும் நல்ல யோகமான, இந்த கேது புத்தியும் நல்ல யோகமாக இருக்கும். இந்த கேது புத்தியும் நல்லா யோகமாக இருக்கும். ஸோ குரு தசை கேது புத்தி நல்லா இருக்கும். ஸோ குரு தசை நல்ல யோகமான தசை, நல்ல தசை, நல்ல யோகமான தசை. ஸோ குரு தசை நல்ல யோகமான தசை, குரு தசை நல்ல யோகமான தசை. ஸோ குரு தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீ நல்லா சம்பாதிப்பீங்க குரு தசையில். ஸோ குரு லக்னத்தை பார்க்குறாரு. ஸோ நீங்கள் ரொம்ப நல்லவங்க, நீங்கள் ரொம்ப மென்மையாக இருப்பீங்க, நீங்கள் யாருமே கண்டிக்க மாட்டீங்க, நீங்கள் நல்லா மென்மையாக இருப்பீங்க, நீங்கள் நல்லா அன்பாக இருப்பீங்க. ஸோ குரு தசை 2032 வரையும் நல்லாயிருக்கும். அடுத்து சனி தசை. சனி தசை அந்த லக்னத்துக்கு அவயோகர். என்னதான் அவயோகராக இருந்தாலும் சனி வந்து அவயோகராக இருந்தாலும் இந்த மீன லக்கணத்துக்கு சனி பகவான் அவயோகர். மீன லக்கணத்துக்கு சனி பகவான் அவயோகர். என்னதான் மீன லக்கணத்துக்கு சனி அவயோகராக இருந்தாலும் லக்கணத்துக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில், லக்கணத்துக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் ஏதாச்சும் ஒரு கிரகம் இருந்தாலே அது நல்ல யோகமாக வேலை செய்யும். உங்களுக்கு லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் தன்னோட சொந்த மகர வீட்டில் ஆட்சி பெற்று நல்லா வலுவாக இருக்கார். யோகாதிபதியான செவ்வாயோட 8ஆம் பார்வை இருந்தாலும் உங்கள் லக்கண அதிபதியான குருவோட பார்வை இருக்குது. லக்ன அதிபதியான குரு பகவானோட லக்ன அதிபதி சுப கிரகமான குருவோட 5ஆம் பார்வை சனி மேலே விழுது. ஸோ சனி தசை நல்லா சூப்பராக இருக்கும். சனி தசை நல்லா சுபத்துவமாக இருக்குது. சனி நல்லா சுபத்துவமாக இருக்குது. சனி சுபத்துவமாக இருக்குது. சனி தசை நல்லா யோகமாக இருக்கும். என்னதான் அவயோகராக இருந்தாலும் சனி தசை நல்லா யோகமாக இருக்கும். சனி வாங்கிய சாரம் வந்து சந்திரன் சாரம். சந்திரன் 3ஆம் இடத்துல இருக்கார். ஸோ சனி பகவான் வந்து திருவோண நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. சனி வந்து திருவோணம் நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரன் சாரம். அந்த சந்திரன் வந்து 5ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல உச்சமாகி நல்லா வலுவாக இருக்கார். கூட கேது இருக்கார். உங்கள் முயற்சியால் உங்கள் பூர்வ புண்ணியம் வந்து உங்கள் முயற்சினால் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். உங்களுக்கு நல்ல பாக்கியம் கிடைக்கும் சனி தசையில். சொல்லப்போனால் நீங்கள் குரு தசையில் நல்லா இருப்பீங்க. நீங்கள் குரு தசையில் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஏன்னா குரு தசையில் நீங்கள் பொருளாதார ரீதியாகவும் உங்கள் குடும்பம் வந்து பொருளாதார ரீதியாகவும் நீங்களும் பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. குரு தசையில் நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க. குரு தசையில் நீங்கள் பொருளாதார ரீதியாக குரு தசையில் நீங்கள் நல்லா இருந்திருப்பீங்க. சனி தசையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போது குடும்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் சனி தசையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. சனி தசை நல்லா யோகமாக இருக்கும். அப்போனா குரு தசையில் நீங்கள் பொருளாதார ரீதியாக நல்லா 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 இருப்பீங்க. உங்கள் குடும்ப ரீதியாகவும் உங்கள் பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் குரு தசையில் நல்லா இருப்பீங்க. பொருளாதாரம் நல்லா நல்லா பொருளாதாரம்லாம் நல்லா இருக்கும். பொருளாதாரம் நல்லா கிடைக்கும் குரு தசையில். லக்கணத்துக்கு சனி பகவான் வந்து 11ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி. ஸோ சனி வந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்று குருவோட 5ஆம் பார்வையை வாங்கி சனி வந்து சுபத்துவமாக இருக்குது. சுபத்துவ சனி தசை நல்லா யோகமாக இருக்கும். நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. சனி தசையில் நல்லா லாபம் இருக்கும். சனி தசையில் நல்ல லாபம் இருக்கும். சனி தசையில் நல்லா சம்பாதிப்பீங்க. சனி தசையில் நல்லா லாபம் இருக்கும். சனி தசையில் நல்லா நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ சனி திசையில் உங்கள் குடும்பமும் சரி நீங்களும் சரி பொருளாதார ரீதியாக நல்லா இருப்பீங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க சனி திசையில். ஸோ சனி திசை 2032லேருந்து 2051 வரையும் நடக்குது. ஸோ சனி திசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. சனி திசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. நல்ல லாபம் வரும். சனி திசையில் நல்ல லாபம் வரும். சனி திசையில் உங்கள் குடும்பமும் சரி உங்கள் பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்லா இருப்பீங்க சனி திசையில். ஸோ சனி திசை 2051 முடியுது. அடுத்து புதன் திசை. புதன் திசை எட்டாம் இடத்துல இருக்குது.
ஸோ அந்த மீன லக்கணத்துக்கு 7ஆம் இடம் பாதக அதிபதி, 4ஆம் இடத்துக்கு அதிபதி மற்றும் 7ஆம் இடத்துக்கு அதிபதி. இந்த மீன லக்கணத்துக்கு பாதக அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் வந்து லக்கணத்துக்கு 8ல் மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மீன லக்கணத்துக்கு பாதக அதிபதி மற்றும் அவயோகர் வந்து புதன் பகவான். அந்த பாதக அதிபதியான புதன் பகவான் 8ஆம் இடத்துல போய் மறையிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ புதன் தனித்த புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அந்த லக்கணத்துக்கு புதன் பகவான் நல்ல யோகமாக செய்வார். ஏன்னா பாதக அதிபதியான புதன் பகவான் 8ஆம் இடத்துல போய் மறைகிறாரு. 8ஆம் இடத்துல போய் மறைகிறாரு புதன் பகவான். ஸோ புதன் தசை ஓரளவு நல்லாயிருக்கும். புதன் திசையில் ஓரளவு நல்லாயிருக்கும். புதனோட 7ஆம் பார்வை 2ஆம் இடத்து மேலே விழுது. ஸோ புதன் வந்து 8ஆம் இடத்துல போய் மறைகிறாரு. 8ஆம் இடத்துல மறைவது ரொம்ப ரொம்ப நல்லது. புதன் வந்து தனித்த புதன் 7ஆம் பார்வையாக லக்கணத்துக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம், வருமானஸ்தானத்தை பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ 8ஆம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. லக்கணத்துக்கு 2ஆம் இடமும் நல்லா சுபத்துவமாக இருக்குது. ஸோ புதன் தசை நல்ல யோகமான தசை. யோகம்னா நல்ல ஓரளவு நல்லா யோகமாக இருக்கும். இந்த லக்கணம் அவயோகத்தினால இந்த புதன் தசை ஓரளவு நல்லாயிருக்கும். இந்த புதன் தசை ஓரளவு நல்லாயிருக்கும். புதன் வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சு 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ நீங்கள் பொருளாதார ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. புதன் தசையில் நீங்கள் குரு தசையிலையும் சனி தசையிலையும் புதன் தசையிலையும் நீங்கள் பொருளாதார ரீதியாகவும் வருமான ரீதியாகவும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஸோ புதன் வாங்கிய சாரம் வந்து ராகு சாரம். அந்த ராகு வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். ஸோ தனித்த புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த புதனோட 7ஆம் பார்வை 2ஆம் இடத்துல மேலே விழுது. ஸோ வருமான ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும். ஸோ புதன் தசை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ஓரளவு நல்லாயிருக்கும். ஸோ புதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு 9ஆம் நம்பர் பாக்கியஸ்தானத்தில் நல்லா வலுவாக இருக்கார். புதனுக்கு சாரம் கொடுத்த ராகுவும் பாக்கியஸ்தானத்தில் நல்லா வலுவாக இருக்கார். புதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் புதனுக்கு சாரம் கொடுத்த ராகுவும் லக்கணத்துக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நல்லா வலுவாக இருக்காங்க. ஸோ புதன் தசையில் நீங்கள் நல்லா சம்பாதிப்பீங்க. ஸோ புதன் தசையில் நீங்கள் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நீங்கள் நல்லா இருப்பீங்க. புதன் தசையில் நீங்கள் பொருளாதார ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஸோ புதன் தசை 2051லேருந்து 2068 வரையும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு குரு தசை, சனி தசை, புதன் தசை, அதுக்கடுத்து வரக்கூடிய கேது தசை, இந்த 4 தசையும் நல்லா யோகமான தசை. குரு தசை, சனி தசை, புதன் தசை, கேது தசை, இந்த 4 தசையும் நல்ல யோகமான தசை. ஸோ இந்த 4 தசையும் நல்ல யோகமான தசை, நல்ல யோகமான தசை.
நீங்கள் மீன லக்கணம், மீன லக்கணம்னால நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாக இருப்பீங்க. நீங்கள் எது இருந்தாலும் நீங்கள் சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவீங்க. ஏன்னா நீங்கள் மீன லக்கணம். குரு வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறனால நீங்கள் ரொம்ப மென்மையாக இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவீங்க யாருனாலும். ஸோ நீங்கள் ரொம்ப சாஃப்டாக இருப்பீங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் ரொம்ப மென்மையாக தான் அணுகுவீங்க. ஏன்னா குரு மீன லக்கணம், மீன லக்கணம் குரு வந்து ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு அவரோட சொந்த வீட்டே. ஸோ நீங்கள் ரொம்ப சாஃப்டாக இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப மென்மையாக இருப்பீங்க. ஸோ மீன லக்கணம் குரு வந்து ஏழாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குறனாலையும் குருவோட லக்கணம்னாலையும் நீங்கள் ரொம்ப சாஃப்டாக இருப்பீங்க. நீங்கள் யார்ட்டையும் அவ்வளோவா கோவப்பட மாட்டீங்க. நீங்கள் ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுவீங்க. எல்லார்ட்டையும் ரொம்ப அன்பாக இருப்பீங்க. உங்கள் கணவரும் ரொம்ப நல்லவராக இருப்பார். உங்கள் கணவரும் ரொம்ப ரொம்ப நல்லவராக இருப்பார். ஸோ கணவரை குறிக்கக்கூடிய ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஸோ ரொம்ப நல்லவராக இருப்பார். சூரியன் இருக்கார். நல்ல அதிகாரம் மிக்க நபராக இருப்பார். நல்ல அதிகாரம் மிக்க நபராக இருப்பார்.
ஸோ கணவரை குறியக்கூடிய ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறனால ரொம்ப நல்லவராக இருப்பார். ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறனால ரொம்ப அதிகாரம் மிக்க நபராக இருப்பார்.
உங்கள் ஜாதகம் ரொம்ப ரொம்ப யோகமான ஜாதகம். ரொம்ப ரொம்ப யோகமான ஜாதகம். நன்றி, வாழ்த்துக்கள். நீங்கள் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.